அனைத்து தமிழஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே பண்ருட்டி சைட்டில் இருக்கோம், பாரதி பிரதரோடைய சைட்டில் இருக்கோம். அன்றைக்கி ஒன்றரை ஜல்லி போட்டு போயிருந்தோம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம்னா காலம் ஷாட்ரு போட போகிறோம். சம்பு கட்டியிருக்காங்க, அன்றைக்கி அளவு சொல்லிட்டு போயிருந்தேன், சம்பு கட்டியிருக்காங்க, பூசணும். சம்பு காங்கிட்டையும் காலம் காங்கிட்டையும் ஒன்றா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. basement வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு வேலை சூப்பராக முடிஞ்சிருக்கு. ஒன்றரை ஜல்லி போட்டதும் ரொம்ப நீட்டாக தெளிவாக வந்திருக்கு. இப்போ வந்து காலம் ஷாட்ரு போட போகிறோம் basement டுக்கு மேலே. காலம் ஷாட்ரு போடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே நம்ம பிளிந்து பீமுக்கு மேலே குத்துக்கல் வச்சோம் பார்த்தீங்களா, கல் படுக்கல் வச்சோம். இந்த கல்லேருந்து மொதல் கல்லுலேருந்து அளவு கல்லுலேருந்து தூக்குண்டு விட்டு இந்த மாதிரி கல் கிரிட்டுக்காக ஒரு ஒரு கிரிட்டுக்கு ரெண்டு ரெண்டு கல் அவுட்ரு மட்டும் வச்சோம்னா அது கரெக்டாக வந்துடும். ஏன்னா நம்ம கீழே அந்த அளவு வச்சு தான் நம்ம அந்த எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அதனால் பீமுக்கு மேலே இருக்கிற முதல் கல்லுலேருந்து தூக்குண்டு விட்டு இந்த கல்லை வந்து நம்ம வைக்கணும். ஆ அப்படியே காட்டுங்க, செக் பண்ணிக்கிறேன். ம் ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி கல் வச்சுட்டு அளவு கல் வச்சுட்டு இதுக்காக நூலை இழுத்து கட்டணும். எங்கெங்கே கல் இருக்கோ அந்த அவுட்டரில் கல் இருக்கோ கல்லுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து அளவுக்காகவும், சென்டரில் வர கிரெட்டுக்கெல்லாம் அளவுக்காகவும் நூலை கட்டணும். நூலை கட்டி அளவுகளெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஷார்ட்டர் மாட்டணும்.
இருபத்தி ஏழரை இருக்குது.
ம்
இருபத்தி ஆ இருபது இருபத்தி ஏழு அரைஞ்சி இருக்குது.
இருபத்தி ஏழு தான் வரணும். நீங்கள் நீங்கள் லூஸ் விடுங்க, இங்கே ரொம்ப டைட்டாக இருக்க.
ஏழு தான் வரணும்.
இந்த ரெண்டு அடியில் பிடிங்க பிரதர், அதை விட்டுருங்க. இங்கே எல்லாமே டேப்பு இதுவாக இருக்குது, இது வரைக்குமே சரியில்லை. பத்து அடியில் பிடிங்க பிரதர். டேப்பு பிஞ்சிருச்சுனாலே போயிடும், அளவு போயிடும்.
ம் ஆ பிடிச்சி இழுத்துக்குங்க.
டேப்பு பிஞ்சாலே அளவு போயிடும். பத்து.
பத்து.
ஆ அதான் முப்பத்தாறு தான் இருக்கணும். இருபத்தாறு அடி பில்டிங் கரெக்டாக கரெக்டுமா? ஒரு செங்கல் கொடுங்களேன். கை கை தாங்கிக்கிங்க இதில் வச்சு.
இருக்கு.
கரெக்டாக இருக்கா?
தள்ளிட்டு வரோண்ணா.
ம் நான் லைன் பார்த்துக்கிறேன். நூலை கட்டி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே லைன் பார்த்துட்டோம், அளவுகள் பார்த்துட்டோம். இப்போ வந்து சாட்ரு மாட்டிட்டு சாட்ருக்கு வந்து லைன் பார்த்துட்டு இருக்கிறோம். எப்போவுமே இந்த நூலுக்கு வெளியில் அந்த ஆங்கிள் இருக்கணும். அளவுக்கு வந்து செங்கலும் வச்சுருக்கோம், செங்கலை ஒட்டி நூலை கட்டியிருக்கோம். ரெண்டு பக்கமுமே லைன் பார்க்கணும். சாட்டில் ஒரு வேளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்த சாட்டில் லேசான மூளை மட்டம் போயிருக்கு அப்படின்னா சாட்ரு வந்து சென்ட்ரு நூலுக்காக வைக்கிற மாதிரி வச்சு மாட்டிக்கணும். பெட்டி மாட்டும் போது சரியாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு சாட்ரு வந்து நல்லா பக்காவான மூளை மட்டம் இருக்கிற சாட்டராக பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.
நாளைக்கு எத்தனை தெரியும்? இன்னைக்கு எத்தனை பண்ணுறீங்க?
ம் இதுவும் ஓகே. லைன் பார்த்துட்டிங்களா? நாலும்
பார்த்துட்டேன் சார். நீங்கள்
இதுவும் ஓகே.
இது மட்டும் லேசாக இந்த பக்கம் வரணும். நீங்கள் வரப்போ லைன் பார்த்துக்கலாம். அந்த மூணையும் போடுங்க, அதை படுத்துக்கலாம். ஸ்டார்டர்லாம் போட்டுட்ருக்கோம். ஸ்டார்டர் போட்டு ஜல்லி குத்தி வைக்கணும். ஏன்னா நம்ம பெட்டி மாற்றுறது கம்பியெல்லாம் லேப்பிங் வச்சுட்டு தான் பெட்டி மாற்றணும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு போர்ஷன் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுக்கிறோம். இந்த நாலு காலம், இது ரெண்டு ஆறு, இந்த ரெண்டு எட்டு காலமும் ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறுது. அந்த அவுட்டரில் இருக்கிற ஒன்று ரெண்டு கார்னரில் ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு காலமும் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரோட முடியுது. அந்த அந்த போர்ஷன் அப்படியே எல் ஷேப்பில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரோட முடியுது. அந்த போர்ஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃபு, அதுக்கு மேலே ஒரு மூணு மூணு அடி இருந்தால் போதும். ரூஃப் ஹைட் வந்து பத்தரை அடி கேட்டிருக்காரு. பத்தரை ப்ளஸ்ஸு காயின் கணம் அரை அடி சேர்த்தா பதினொன்று, மூன்றரை சேர்த்தோம்னா பதினாலு அடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறரை அடி இருக்குது அந்த சின்ன கம்பி. அப்போ வந்து அதில் ரெண்டு அடி லேப்பிங் போச்சுன்னா மீதி நாலு அடி, பத்து அடி வரணும். ஒரு கம்பியை நாலாக வெட்டி போடணும். இந்த ஆறு காலத்துக்கு வந்து லேப்பிங் தேவைப்படுற இந்த சின்ன கம்பி மட்டும்தான். பெரிய கம்பி வந்து அப்புறம் தான் லேப்பிங் வரும். இந்த கம்பி உங்களுக்கு மட்டும் நாலாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு கணக்கு பண்ணணும். இந்த ஒரு போஸ்ட்டுக்கு தனியாக நம்ம அளக்கணும். இது வந்து சின்னதாக இருக்கும். இதுக்கு மட்டும் நாலாக வெட்டிட்டு அஞ்சு போஸ்ட்டுக்கும் போடணும். இதுக்கு வந்து தனியாக அளந்துக்கணும். இது மாதிரி இந்த எட்டு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பியால் அளந்துட்டு எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு வந்து மூணாக வெட்டி போடணும். இது வந்து மேலே போகிறது அதனால கண்ணி வரதால் மூணாக வெட்டி போடணும். அதுதான் இப்போ சொல்லியிருக்கிறது கணக்கு. basement டுக்கு மேலே வந்து ஷார்ட்ரு போட்டு பெட்டி மாட்டி அப்புறம் தான் நம்ம வந்து வால் வைக்க ஆரம்பிக்கணும். அளவு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு, பிரச்சனை கிடையாது. டேப்பு வந்து கொஞ்சம் பழைய டேப்பாக இருந்துச்சு, அதை கூட இன்றைக்கி மாற்றிட்டு புது டேப்பு வாங்கிட்டோம். அளவுகள் வந்து என்றைக்குமே நம்ம பார்க்கும்போது டேப்பு ஓரளவுக்கு புது டேப்பாக இருக்கணும். ஒரு பத்து யூஸ் அந்த மாதிரி பண்ண டேப்பாக இருக்கும். ரொம்ப பழைய டேப்பு டேப்பில் கொஞ்சம் பெண்டாக கிழிஞ்சிருக்கிறது பிஞ்சிருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அளவுகளில் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஷார்ட்ரு காங்கிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து காலம் காங்கிட்ட என்ன ரேஷியோ போடுறோமோ அதே தான் போடணும். இங்கே one twen M twenty grade one is to two is to three தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். காலம் ஷார்ட்டில் ஏதாவது கவரில் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சாலும் அளவு கரெக்டாக இருந்தால் அதுதான் பயன் பின்பற்றணும். கவர் இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அளவு மாற்றக்கூடாது. அளவு தான் ரொம்ப முக்கியம். அது மாதிரி லைன் நேராக பிடிச்சி லைனுக்காக தான் நம்ம சரி பண்ணணும். ஏன்னா பீமு செவுரெல்லாம் காலத்தை பேஸ் பண்ணி தான் போட போகிறோங்கிறதால ஒரு ஒரு காலமும் ஒரு ஒரு மாதிரி பண்ணக்கூடாது. அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். எங்களுக்கு இந்த ஒரு காலம் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவரு இடிச்சிருக்கு, கவருக்குள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் ஒரு இன்ச்சும் இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சும் அந்த மாதிரி இருக்குது. அதே இந்த லைனில் இந்த காலத்தை பார்த்தோம்னா சரியாக இருக்குது, ஈக்குவலாக இருக்குது. அப்போ வந்து அது காலத்தில் தான் கவர் பிரச்சனை வந்திருக்கு. அதுக்காக நம்ம இந்த கவர் வந்து மாற்றக்கூடாது. அதை அப்படியே வச்சு டெவலப் பண்ணிவிட்டு பெட்டி மாட்டி போடும்போது கவர் சரியாக போய்டும். அதை தான் நம்ம இது பண்ண ஒழிய இதுக்காக இந்த ஷார்ட்டை நவுத்தி போட்டோம்னா எல்லாமே மூலமட்டம்லாம் போய்டும். அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நம்ம அளவு மூலமட்டம் பார்க்குறது, கிரிட் லைன் செக் பண்ணுறது எல்லாமே பார்க்குறோம்.
பெட்டி போடும்போது சரியாக தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து அன்றைக்கி இந்த லேப்பிங் வந்து வைக்க வேண்டியிருந்துச்சு. அந்த லேப்பிங்காக ஒரு அரை அடி இறக்கியிருந்தோம். ப்ளஸ்ஸு பெல்ட்டு ஒரு அரை அடிங்கிறப்ப அந்த ஒரு அடி உயரத்தில் அந்த வித்தியாசம் வந்துருந்துருக்கும். அப்போ அந்த பெல்ட் அன்றைக்கி கவர் சரியாக இழுத்து வச்சு போட்டிருந்துருக்கணும். அது நம்ம எந்த அளவுக்கு பார்த்துருந்தாலும் கொஞ்சம் மிஸ்டேக் வந்ததுன்னா கம்பிங்கிறதுனால ஒரு அடிக்குள்ளேயே நம்மளுக்கு கவர் மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு அடி உயரத்துக்குள்ளேயே கவர் கண்டிப்பாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கீழே பார்த்துங்க.
ம் ம் ஓகே.
இந்த இது பாருங்க சார்.
ம் ஓகே தான், போடுங்க,
சரி.
போட்டு விடுங்க. ஷார்ட்ரு காங்கிட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. எல்லா ஷார்ட்டருமே போட்டாச்சு. நாலு ஷார்ட்ரு கொண்டு வந்திருந்தோம். அப்படியே மாற்றி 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 போட்டு பிரிச்சுட்டோம். ஷார்ட்ரு நல்லா ஃபினிஷிங்காகவும் நீட்டாகவும் வந்திருக்கு. காலம் லேப்பிங் வச்சுட்டு அடுத்தபடியாக வந்து காலம் பெட்டி மாட்டுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கு. பெட்டி மாட்டி காங்கிட்டு போடும்போது இங்கேருந்து நம்ம வீடியோ பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஷார்ட்ரு போடுறதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம basement முடித்தோம் அப்படின்னா அடுத்தபடியாக ஷார்ட்ரு பண்ணணும், பெட்டி மாட்டணும், அதுக்கப்புறம் வந்து செங்கல் வரிய ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வேலை அடுத்தடுத்து ஈஸியாக இருக்கும். ஷார்ட்ரு மாட்டினா பெட்டி மாட்ட ஈஸி, பெட்டி இருந்ததுன்னா செங்கல் வேலை கட்டும்போது நம்மளுக்கு லைன் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸி. அதுமாதிரி இந்த ஈவெண்ட் வந்து இப்படி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. இதில் வந்து செக் பண்ண வேண்டிய விஷயங்கள் இதுதான். நம்ம கீழே பீம்லேருந்து இருக்கிற வரியிலேருந்து தூக்கிட்டு விட்டு எடுத்துகிட்டு வரலாம். இல்லைன்னா வேறு ஆப்செட் ஏதாவது லைன் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வரலாம். இது ரொம்ப ஈஸி, கீழே வந்து எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறம் அளவுகள் செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் மிஸ்டேக் இருந்ததுன்னா. கிரிட் அளவுகள் எல்லாத்தையும் செக் பண்ணணும். ஷார்ட்டர் மாட்டி லைன் பார்த்து ப்ராப்பராக மிக்சிங் பண்ணி காயின்ட்டு பண்ணணும். தூள் தூவி விட்டு கழட்டுறதா இருந்தால் தூள் தூவி விட்டு ஜல்லி குத்திட்டு கழட்டிக்கலாம். இன்றைக்கி வேலை ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.